இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய உபதேசமும் வசனமும். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 2வது வசனம். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். மழை காலத்தில் மழை பெய்யும் போது அங்கே வளரக்கூடிய சின்ன செடிகளாக இருக்கட்டும், பெரிய மரங்களாக இருக்கட்டும், இரண்டிற்குமே ஒரே அளவான மழைதான் கொடுக்கப்படுகின்றது. அதற்கு எவ்வளவு அளவு மழை தேவைப்படுகிறதோ, பனி தேவைப்படுகிறதோ அதனை அது எடுத்துக்கொள்ளுகிறது. அதே போன்றுதான் கர்த்தருடைய வசனத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தினமும் அநேகருடைய வார்த்தைகளை கேட்க நேரிடுகின்றது. சிலரது வார்த்தைகள் நம் இருதயத்திற்கு ஆறுதலையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகின்றது. ஆனால் ஒரு சிலர் பேச ஆரம்பிக்கும் முன்பாகவே அவர்கள் என்ன சொல்லி நம்மை காயப்படுத்துவார்களோ, குற்றப்படுத்துவார்களோ என்ற பயம் நமக்குள் மேலோங்கி நிற்கின்றது. கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாத மழையை பொழிவது போல இருக்கும். நாம் வளருவதற்கு ஒவ்வொரு நாளும் அது துணை செய்யும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஏற்பட்ட பல காரியங்களில் நாம் அநேகருடைய உபதேசங்களை கேட்டு அதனால் பயன் ஒன்றும் பெறாமல் இருக்கலாம். இன்று நாம் கர்த்தருடைய வசனத்தை கேட்போம். அவருடைய உபதேசம் நம்முடைய வாழ்க்கைக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும். அவருடைய வசனம் நம்மை இன்னும் அதிகமாய் அவரோடு கூட நெருங்கி வாழ செய்யும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய உபதேசமும் வசனமும் எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.